கேமரா
கேவலமான பையன் இல்லை.
அடிக்கிறான்.
Sister sister
sister sister,
பண்ணி பேசுதா? நாங்கெல்லாம் ஒரு வேலையில இறங்கினோம்னா
நான் போய் கிடைக்காம இருக்குமா?
இந்தா.
ஏய்
எடு. இது
இருங்க,
இந்தா, இதில் போட்டு பாரு.
இந்தாங்க. இதை போட்டு பார்த்தா தான் வருமா? ஒரு கஸ்டமர் வந்தான், அவன் வந்து கடன் வாங்கிட்டு வந்தேன்.
வாங்கிட்டு வந்தியா தூக்கிட்டு வந்து மாப்பிள?
என்னை பார்த்து திருட்டு போட பத்தியா மாப்பிள்ள?
ஏன் மாப்பிள?
ஏன் மாப்பிள்ள? ஏன் மாப்பிள்ள?
சரி ஆமா. ஏன் மாப்பிள அப்படி இதுக்குள்ள என்னதான் இருக்கு?
ஏன் மாப்பிள்ள? அப்படி உள்ளூர் என்னடா இருக்கு?
ஏன் அவசர அவசரமா வாங்கிட்டு வர சொன்ன?
எதுக்கு அவசரமா வாங்கிட்டு வர சொன்னீங்க?
இதுல சித்ராவோட கல்யாண வீடியோ இருக்குடா. நடக்காத ஒரு கல்யாணத்துக்கு வீடியோவா?
நடக்காத நேரத்துக்கு வீடியோவா?
அது இப்பதான் பார்க்கறது கேட்டா அவசர அவசரமா வர சொன்னீங்க.
அதை பார்க்க கேட்டா அவசரமா வர சொன்னீங்க.
இங்க சொன்னீங்க கல்யாணம் நடக்காம இருந்திருக்கலாம். ஆனா அன்னைக்கு சித்ராவுக்கு மேக்கப் போட வந்த பொண்ணுங்களோட முகத்தை ரெக்கார்ட் ஆயிருக்குல்ல. பாருங்க பாட்டி, பிரில்லியண்டா யோசிச்சிருக்கு. அட்டா, இதை நான் யோசிக்கவே இல்லையே.
இதை நான் யோசிக்கவே இல்லையே.
ஏன்னா சரி, இந்த சொன்னீங்க கண்ணா, நீ கனெக்ட் பண்ணி பாரு.
ஏய் இங்க பாரு. என்னடா
இப்போ அப்படியே சின்ன இப்போ கண்ணா சொன்னீங்க, சித்ராவுக்கு கல்யாணம் நடக்காததுனால
கட்ட அது வந்து கொஞ்சம்
என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? கேமரா
கேவலமான பையன் இல்லை.
அடிக்கிறான்.
இதெல்லாம் பேச மாப்பிள்ளை என்ன சார்? என்ன சார்?
கண்ணா கேட்டீங்க என்ன ஆச்சு? இதில் போய் வீடியோலாம் எடிட் பண்ணாம தனித்தனியா இருக்கு. மேக்கப் போட வந்தவங்க எங்க போய் தேடுறது? சரி, இப்போ எல்லாத்துக்குமே ப்ளே பண்ணி செக் பண்ணி பார்த்துடலாம்.
எல்லாத்தையும் ப்ளே பண்ணி பாரு, செக் பண்ணி.
அப்படியே ப்ளே பண்ண ஆரம்பிச்சிங்க.
கட்ட.
என்னாச்சு? இதுல இருக்க வீடியோ எல்லாம் எடிட் பண்ணாம தனித்தனியா இருக்கு. இதுல மேக்கப் பண்ண வந்தாலும் எங்க வைக்கிறது? அப்ப எல்லாத்தையுமே ப்ளே பண்ணுவோம்,
எல்லாத்தையுமே
செக் பண்ணி பார்க்கலாம்.
செக் பண்ணிட்டு வா.
கரெக்டு.
கரெக்டா?
பாட்ட முடியல.
நீ தேடிட்டே இருக்க.
அவங்களே உஷாரா அன்னைக்கு ஃபோன் பண்ணி சொல்லிருக்கலாம்ல.
சும்மா அப்பப்போ கிளான்ஸ் பார்த்துட்டு தேடிட்டு இருக்கேன்.
அதனாலதான்
அப்போ பண்ணுங்க டக்குன்னு.
தேடிக்கிறீங்க.
அவங்க எதுக்குடா தேடிட்டு இருக்கீங்க?
ஒருவேளை விஷத்தை கொடுத்து அந்த கல்யாணத்தை நிப்பாட்ட முடியலன்னு அவங்களே உஷாராணிக்கு ஃபோன் பண்ணாங்க.
அது அவங்க
ஆக்ஷன்.
அவங்க எதுக்குடா தேடிட்டு இருக்கீங்க?
மாப்பிள்ள, ஒருவேளை விஷத்தை கொடுத்து என் கல்யாணத்தை நிப்பாட்ட முடியலன்னு அவங்களே உஷாரா ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல.
ஆ?
அப்படிதான் ஈஸியா இருக்க சொல்யூஷன். அதனாலதான் அதையும் பார்த்துடலான்னு ஒரு வீடியோ வாங்கிட்டு வர சொல்றாங்க. மாப்பிள்ள, சிஸ்டர் கரெக்டாக பாயிண்ட பிடிச்சிட்டாங்க.
வா, சிஸ்டர் கரெக்டா பாயிண்ட் முடிச்சிட்டாங்களே.
ஏன் மாப்பிள்ள படிச்ச
இதுக்கு தான் நான் பர்றா பர்றான்னு சொன்னேன். பக்கத்துல படிச்சவங்கள பக்கத்துல வச்சா நல்லா இருக்கும். இல்ல வந்து அடிப்ப.
நீ வாயா.
இல்ல வேணாம், நீ எங்க இருந்து பேசு.
கரெக்டா? ஆக்ஷன்.
மாப்பிள்ள
வந்தா அடிப்ப.
பாருங்க
மாப்பிள்ள, நான் கூட ஆரம்பத்தில் ஆணவமும் திமிரும் மட்டும்தான் இருக்குன்னு நினைச்சேன். ஆனா பரவாயில்ல, அறிவு கொஞ்சம் இருக்குடா.
பாருங்க, வந்து அவங்கள பாரு, வந்து அவங்கள பாரு, திரும்பி பாருங்க. ஏய் இல்லை இல்லை கரெக்டா, அது லாஸ்ட்டு தானே வரணும்.
இப்ப சொல்றதுதான் பார்க்கணும்.
அது லாஸ்ட் தான் பார்க்கணுமா?
அறிவு இருக்கிறல்ல. ஆக்ஷன்.
வந்தா அடிப்ப.
திரும்புங்க.
மாப்பிள்ள, நான் கூட இதுக்கு ஆரம்பத்தில் ஆணவமும் திமிரு மட்டும்தான் இருக்குன்னு நினைச்சேன். பரவாயில்லடா மாப்பிள்ள, கொஞ்சம் அறிவு கூட இருக்கு.
பாருங்கம்மா, எந்த மரத்து பாரு பாருங்க, உங்களை தான் பார்த்துட்டு இருக்கா. கண்டினியூ. கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு, வா வா வா.
பாருமா, ஏய், சீக்கிரம் சீக்கிரம் ஐயா, சீக்கிரம். பாரு பாரு, இவங்க தானே அது. பாருங்க கண்ணா, ஒத்து பாருங்க.
கட்ட என்ன சொல்றாரு?
பார்த்துட்டு உத்து பார்த்தாரு.
ரோலிங். ஆக்ஷன்.
பார்த்த கண்ணா, உத்து பார்த்தீங்க. இப்போ எந்த சொன்னேன், இதோ சித்ராவோட ரூம்லேருந்து வெளியே வர்றாங்க பார்த்தேல.
அப்படியே இறங்க, குனிஞ்சு பாருங்க, குனிஞ்சு பாருங்க.
இந்த ரெண்டு பேரும் தான் அன்னைக்கு சித்ராவுக்கு மேக்கப் போட வந்தாங்க. சித்ராவுக்கு ஜூஸ் கொடுத்துட்டு வெளியே வர்றாங்கன்னு நினைக்கிறேன். பாரு, அப்படியே பாரு, உத்து பார்த்தீங்க, உத்து பார்த்து அப்படியே வந்தாங்க வந்தாங்க வந்தாங்க.
முட்டிடு, கரெக்டாக பாரு, முட்டிடு.
அப்படியே அப்படியே வந்து
ஏய்
இல்லை மாப்பிள்ள, அது மை மறந்து போயிட்டோம் மாப்பிள்ள.
பார்த்தீங்க, அப்படியே வந்து மேடைக்கிட்ட நின்று சிரிக்குது ஒரு மாதிரியா. சிரிச்சுட்டு அப்படியே பாருங்க, வீடியோ பார்த்தீங்க, தம்ஸ் அப் காட்டுது.
சரி, அப்படியே யோசிங்க, அப்படியே யோசிச்சுட்டுருங்க.
இந்து கேட்ட யாருக்கு தம்ஸ் அப் காட்டுறா? இப்போ கருணா சொன்னீங்க, அவ காட்டுறதை பார்த்தா ஏதோ வேலையை முடிச்சுட்டு சிக்னல் கொடுக்குற மாதிரி இருக்கே.
இதை பார்க்க வேண்டாம்.
இப்போ இந்து சொன்னீங்க, அப்போ சித்ராவை கொலை பண்ண ஆளு, கொலை பண்ண சொன்னாலும் மண்டபத்தில் தான் இருக்காரு, நம்ம கண்ணு முன்னாடி இருந்திருக்காரு.
டென்ஷன் ஆனீங்க பாருங்க. கொலை பண்ணாலும் ஐயோ.
நீங்க யாரா இருக்கும் அது? இந்த யாரா இருக்கும் நம்ம பாருங்க வீடியோ. சரி யோசிச்சு வீடியோ பாருங்க, உத்து பாருங்க, உத்து பாருங்க. இப்போ கருணா பார்த்து சொன்னீங்க, நீ வேற இந்த வீடியோல இந்த பொண்ணு யாருக்கிட்ட சிக்னல் காட்டுறா? யார் அவன் தெரியுதான் பாரு, காட்டுறா மாப்பிள்ள.
எங்க காட்டு?
அப்படியே நிமிருங்க.
நீங்க மாப்பிள்ள
இல்லை, அதான் அப்படியே கிளாஸ் போட நிமிர்ந்து வந்துருங்க. மாப்பிள்ளை இவன் எனக்கு தெரியும், மாப்பிள்ளை தெரியும்.
ஓ அப்படின்னா
வேணாம் வேணாம். ரோல்
ரோலிங்.
அப்படி எடுத்தீங்க பாருங்க.
ஆக்ஷன். ஏய், இவன் எனக்கு தெரியுமே.
எனக்கு உனக்கு தெரியும்டா.
தூரமா வெயிடா.
தெரியும்டா எனக்கு.
யாரா அது?
இந்த வாங்க,
இவன்
ஏய், யாராமா?
ஏய், நம்ம ஏன் கவுன்சிலரா அவன்? ஆ
இந்த பாரு, இந்த பாரு.
யோசனை பாண்டி யோசனை பண்ணீங்க, அவனை கவுக்கணும். மாப்பிள்ள கவுன்சிலரை பிடிக்கணும்னா இவனுக்கு எல்லாம் செய்வான் ஒருத்தன், அவன் பேர் கோபால், கான்ட்ராக்டர் கோபால்.
மாப்பிள, எல்லாம் சரி, தெரியும். அவன் பேர் கோபாலு, கான்ட்ராக்ட் கோபால் வெளியே.
பெட்டர். ஆ, அப்படியே டூ ஷாட் வச்சுருங்க நல்லா.
யார் அவன்?
இந்த ஏரியா கவுன்சிலரா
இவன் யோசனை பண்ணி மாப்பிள்ள
நான் க்ளோஸ்
மாப்பிள.
இவனை பிடிக்கணும்னா இவனுக்கு எல்லாம் செய்வான்.
எல்லாம் தெரியும் ஆளு.
அவன் பேர் கோபால், கான்ட்ராக்ட் கோபால்.
அவன் பேர் கோபாலு, கான்ட்ராக்ட் கோபால்னு சொல்லுவாங்க.
அவனை பிடிச்சா போதும்டா.
அவனை பிடிச்சா போதும் மாப்பிள, இவனை ஈஸியாக பிடிச்சிடலாம்.
இப்போ கருணா அப்போ போய் விசாரிச்சு பார்த்துருவான்.
போய் விசாரிச்சு பார்த்துடலாம்.
சின்ன யோசனை கருணாக்கு, ஏமாப்பிள்ள எம்எல்ஏ வரைக்கும் போயிருக்குன்னா விஷயம் ரொம்ப சீரியஸாக இருக்கும் போல இருக்கே.
மாப்பிள்ள,
ஆ
எம்எல்ஏ வரைக்கும் போயிருக்கானா? ரொம்ப சீரியஸா இருக்கு.
இப்போ இந்து சொன்ன இவ்வளோ தூரம் வந்தாச்சு, அந்த கோபாலை பிடிச்சி விசாரிங்க, உண்மை என்னன்னு தெரிஞ்சிட போகுது.
இவ்வளோ தூரம் வந்தாச்சு. அந்த கோபாலை பிடிச்சி.
பெட்டர். அம்மா, எந்திரிச்சு பேசுங்க.
Okay sir.
இது சீரியஸான இஷ்யூ. இது கெட்டிக்கிற கீழே வா, கீழே வா.
ஆ.
ரோல் ஆக்ஷன்.
ரோலிங்.
இவ்வளோ தூரம் வந்தாச்சு, அந்த கோபாலை பிடிச்சி விசாரிச்சா உண்மை என்னன்னு தெரிஞ்சிட போகுது.
இவ்வளோ தூரம் வந்தாச்சு. அந்த கோபாலை பிடிச்சி விசாரிச்சா உண்மை என்னன்னு தெரிஞ்சிடும்.
பெட்டர் பெட்டர் பெட்டர். அம்மா அம்மா அம்மா, இல்லையா?
நீ என்ன மாப்பிள அது?
உண்மை
சார், சைலண்டாக இருக்கும் சார்.
ஆமாண்ணா, வேணுண்ணா.
Ready order.
Role. கரெக்டாக பார்த்து எந்திரிங்க.
ஏதோ ஒன்று இருட்டு கொடுத்துருவோம்.
ரோல்
ரோலிங்.
ரோலை.
ஆக்ஷன்.
இவ்வளோ தூரம் வந்தாச்சு, அந்த கோபாலை
இவ்வளோ தூரம் வந்தாச்சு.
கேட்பாங்கண்ணா,
பிடிச்சி விசாரிச்சா உண்மை என்னன்னு தெரிஞ்சிட போகுது.
அந்த கோபாலை பிடிச்சி விசாரிச்சா உண்மை என்னன்னு தெரிஞ்சிட போகுது.
கருணா கால் பண்ணி கருணா மாப்பிள்ள உங்களால் எங்கடா இருப்பேன்?
ஏய், பாத்தீங்களா?
ம்
எங்கே இருப்பேன்?
ஏன் இருப்பான், வீட்டில் தான் இருப்பான்.
சரி வா போய் பார்த்து.
பெட்டர்.
ஹலோ.